அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்லாஹு தஆலா நமக்கெல்லாம் தராவீஹ் தொழக்கூடிய பாக்கியத்தையும் நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ், சும்மா அல்ஹம்துலில்லாஹ். மீதம் இருக்கக்கூடிய நோன்பையும் தராவீஹையும் சலாமத்தாக நிறைவேற்றுவதற்கெல்லாம் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹு தஆலா நம் அனைவரினுடைய பாவத்தை மன்னிப்பானாக. லைலத்துல் கத்ரினுடைய சிறப்பை அடைவதற்கெல்லாம் தௌஃபீக் செய்வானாக. அதிகம் அதிகமாக Quran ஓதுவதற்கு, இஸ்திக்ஃபார் செய்வதற்கு, திக்ர் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹு தஆலா அனைத்து முஸ்லிம்களையும் எதிரிகளின் சூழ்ச்சியிலிருந்து அல்லாஹ் காப்பாற்றுவானாக. ஆமீன். நம்மை விட்டு ரமலான் 3ல் 2 பகுதி கடந்துவிட்டது. மீதம் இருக்கக்கூடியது ஒரு பகுதி தான். இந்த கடைசி பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் தொடர்படியாக செய்த அமல், அவர்களுக்கு எப்பொழுது நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அப்பொழுதிலிருந்து ஒரு வருடத்தை தவிர மீதம் அனைத்து வருடத்திலேயும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஜ்தஹிது ஃபில் அஷ்ரில் அவாஹிரி மாலா யஜ்தஹிது ஃபீ கைரிஹி. இந்த கடைசி 10 நாளில் முந்தைய 20 நாட்கள் அவர்கள் எந்த அளவுக்கு இபாதத் செய்தார்களோ அதைவிட கூடுதலாக என்ன செய்வாங்க, முயற்சி எடுத்து என்ன செய்வாங்க, கடைசி பத்தில் இபாதத்தில் கவனத்தை செலுத்துவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நொடி பொழுது கூட வீணாக்காம அமல் செஞ்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரங்களை வீணாக்கி இருப்பார்களா? அவர்கள் ஏன் இந்த வார்த்தையை பழங்க வேண்டும்? இந்த கடைசி 10 என்பது ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை உணர்த்துவதற்காக, இந்த கடைசி 10ஐ நாம் அசால்ட்டாக கவனக்குறைவாக விட்டுவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி முன்மாதிரியாக அவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். இன்னொரு ரிவாயத்தில் வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதா தஹல அஷ்ரு சத்த மிஅரஸஹு, அவங்களுடைய ஆடையை இறுக்கமாக கட்டிக்கொள்வார்கள். வாஹியா லைலஹு, இரவை விழித்திருப்பார்கள். இரவு முழுவதும் அவர்கள் விழித்திருந்து அமல் செய்வார்கள். வஐகல அஹ்லஹு, அவர்களுடைய குடும்பத்தினர்களையும் எழுப்பி விடுவார்கள். மூணு விஷயம் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. தங்களுடைய ஆடையை இறுக்கமாக கட்டிக்குவாங்க. இதற்கு ரெண்டு விதமான விளக்கங்களை முஹத்தீஸ்கள் சொல்லித்தராங்க. ஒன்று, அந்த ஆடையை கட்டுவதற்கு கூட அந்த நேரத்தை கூட வீணாக்காமல் அவர்கள் இபாதத்தில் கவனம் செலுத்தி இருக்கிறார்கள். இது ஒன்றாவது விளக்கம். இரண்டாவதாக, மனைவியை விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி பத்தில் தவிர்ந்திருப்பார்கள் என்பதாக இதற்கு முஹத்தீஸ்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள். ஆக இந்த இரண்டு விளக்கமும் சரியானதுதான். இதை நாம் பின்பற்ற வேண்டும். கடைசி பத்தில் நாம் நம்முடைய குடும்பத்தினர்களை விட்டுட்டு கொஞ்சம் ஒதுங்க வேண்டும். ரப்பின் பக்கம் ஒதுங்க வேண்டும், Quran இன் பக்கம் ஒதுங்க வேண்டும், துஆவின் பக்கம் ஒதுங்க வேண்டும். அல்லாஹ்வை இபாதத் செய்வதில் கொஞ்சம் அதிகமான கவனத்தை நாம் இந்த கடைசி பத்தில் செலுத்த வேண்டும் என்பதற்குத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். நாம் இந்த 20 நாட்களில் இரவு நேரத்தில் தூங்கியிருக்கலாம். ஆனால் இந்த கடைசி 10 நாட்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விழித்திருந்து அமல் செய்ய வேண்டும் என்பதை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. குடும்பத்தினர்களையும் சேர்த்து நாம் எழுப்பிவிட வேண்டும். அவர்களும் இரவில் ஹயாத்தாக்க வேண்டும் இபாதத்தின் மூலமாக. இரவை ஹயாத்தாக்குறோம் என்று நாம் என்ன செய்யக்கூடாது, வீணான காரியங்களில் ஈடுபட்டு விடக்கூடாது, இபாதத்தில் கழிக்க வேண்டும். ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஅ்திகாஃப் என்பதை கடைசி 10 நாட்கள் இருந்திருக்கிறாங்க. நாளைய தினம் மக்ரீபுக்கு முன்னாடி என்ன செஞ்சிடணும், இஅ்திகாஃப் இருப்பவர்கள் சுன்னத்தே முஅக்கதா கிஃபாயா, 10 நாள் இஅ்திகாஃப் இருப்பது, இந்த ரமலானுடைய கடைசி 10 நாள் இஅ்திகாஃப் இருப்பது சுன்னத்தே முஅக்கதா கிஃபாயா. யாராவது ஒருவர் நிறைவேற்றினாலும் அந்த மஹல்லாவில் இருக்கிற அனைத்து நபரினுடைய குற்றம் மன்னிக்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த இஅ்திகாஃப் குறித்து சொல்லித்தராங்க. இஅ்திகாஃப் அப்படின்னா என்ன செய்யறது, அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு மனிதன் தன்னை ரப்போடு இணைத்துக் கொள்வது, ஒதுங்கிக் கொள்வது, தன்னை சிறைபிடித்துக் கொள்வது, ஒரே கவனத்தில் ஒரே சிந்தனையில் ரப்போடு தனித்திருப்பது பெயர்தான் இஅ்திகாஃப் என்று பெயர். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கடைசி 10 நாட்களில் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறாங்க. இதனுடைய சவாபு குறித்து ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் இப்னு அலி ரதியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த கடைசி 10 நாட்கள் 10 நாள் முழுவதுமாக, 10 நாள் முழுமையாக இருப்பதற்கு பெயர்தான் சுன்னத்தே முஅக்கதா கிஃபாயா. ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 5 நாள் இருக்கிறது பேர்லாம் என்னது கிடையாது. சாதாரண அதுவெல்லாம் நஃபீலான இஅ்திகாஃபுகள், அது சுன்னத்தே முஅக்கதா கிஃபாயாவில் சேராது. இந்த 10 நாட்கள் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு உண்டான கிடைக்கக்கூடிய சிறப்பு என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் இஅ்தகஃப அஷரன் ஃபீ ரமலான் கான கஹஜ்ஜத்தைனி வ உம்ரத்தைன், 2 ஹஜ்ஜுகள் 2 உம்ராக்கள் செய்த நன்மை அவருக்கு கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி பைஹக்கி என்கிற கிதாபில் பதிவாகி இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சரி ஒரு நாள் இருக்கலாமா, ஏத்திகாஃப் இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். அதற்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க, யார் ஒருவர் ஒரு நாள் இஅ்திகாஃப் இருக்கிறார்களோ, மன் இத்தகஃப யௌமன் இப்திகா வஜ்ஹில்லா, இஅ்திகாஃப் எதுக்கு இருக்கணும்? அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி இருக்கணும். எல்லாரும் இருக்கிறாங்க நானும் இருக்கிறேன் அப்படின்னு பேருக்காக புகழுக்காக இல்லாமல் ரப்பினுடைய பொருத்தத்தை எதிர்பார்த்தவர்களாக, ரப்பினுடைய மகஃபிரத்தை எதிர்பார்த்தவர்களாக யார் ஒருவர் ஒரு நாள் இருக்கிறார்களோ, பைனஹு பைனன் நாரி சலாசு ஹனாதிக்கின், அவருக்கும் நரகத்திற்கும் மத்தியில் அல்லாஹு தாலா எப்படிப்பட்ட இடைவெளி ஏற்படுத்துகிறான் என்று சொன்னால், கிழக்கிற்கும் மேற்கிற்கும் மத்தியில் எவ்வளவு தொலை தூரமோ அதைவிட 3 மடங்கு தொலை தூரத்தை நரகத்திற்கும் அவருக்கும் அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். கிழக்கிற்கும் மேற்கிற்கும் எவ்வளவு தூரம் நம்மால் கணக்கிட முடியுமா? இதையே 3 மடங்காக ஆக்கிக் கொள்ளுங்கள். இவ்வளவு தொலை தூரம் நரகத்தை விட்டு அவர் பாதுகாக்கப்படுகிறார், நரகத்தை விட்டு தூரமாக்குகிறார். யார் ஒருவர் ஒரே ஒரு நாள் இஅ்திகாஃப் இருக்கிறாரோ, எதற்காக? ரப்பினுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி யார் இருக்கிறாரோ அவரை அல்லாஹு தாலா நரகத்தை விட்டும் தூரமாக்குகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க, நன்மையை எதிர்பார்த்தவராக இஅ்திகாஃப் இருக்கணும். எப்படி நாம் நோன்பு வைக்கும் போது நன்மையை எதிர்பார்த்து நோன்பு வைக்க வேண்டுமோ, இரவில் வணங்குகிற போது நன்மையை எதிர்பார்த்தவராக வணங்க வேண்டுமோ, அதுபோல இஅ்திகாஃப் இருக்கும்போது நன்மையை எதிர்பார்த்தவராக யார் இஅ்திகாஃப் இருக்கிறாரோ, மன் இத்தகஃப ஈமானோ வ இஹ்திசாபன், யார் ஒருவர் ஈமானுடனும் நன்மையை எதிர்பார்த்தவர்களாக இஅ்திகாஃப் இருப்பார்களோ, ஊஃபிர லஹு மா தகத்தம், அவர் முன்னால் செய்த அனைத்து பாவமும் மன்னிக்கப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி தைலமி என்கிற கிதாபில் பதிவாகி இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து இஅ்திகாஃபினுடைய சிறப்புகள் குறித்து சொல்லித்தராங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு வருடத்தை தவிர அவர்கள் 10 வருடங்கள் அவர்கள் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறாங்க. எனவே இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான இபாதத்தை நாமும் ஒரு நாளாவது கடைபிடிப்பதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. இஅ்திகாஃப் இருப்பவர்கள் கவனிக்க வேண்டிய சில முக்கியமான மசாயில்கள் நமக்கு மார்க்க அறிஞர்கள் சொல்லித்தராங்க. அவர்கள் இஅ்திகாஃபுடைய நியத்தில் எல்லா நேரத்திலையும் சரி, இஅ்திகாஃபுடைய நேரத்தை மஸ்ஜிதுக்குள்ளே வரும்போது நான் இஅ்திகாஃபுடைய நியத்தில் வருகிறேன், நவைத்துல் இஅ்திகாஃப ஃபி ஹாதல் மஸ்ஜிதி மாதும்து ஹத்தல் ஹுரூஜி, நான் மஸ்ஜிதில் இருக்கும் காலமெல்லாம் இஅ்திகாஃப் நியத் செய்து கொள்கிறேன் என்று நியத் செஞ்சோம்னா நஃபிலான இஅ்திகாஃபினுடைய நியத் கிடைக்கும். 10 நாள் இருப்பவர்கள் 10 நாளுக்காக வேண்டி இஅ்திகாஃப் நியத் செய்து அவர்கள் உள்ளே வந்து விட வேண்டும். வீணான பேச்சுக்கள், குறிப்பாக இஅ்திகாஃப் இருப்பவர்கள் கட்டாயமாக வீணான பேச்சுக்களை தவிர்க்கணும். என்ன செய்யக்கூடாது? சுய தேவைக்காக வேண்டி வெளியே போகலாமானா போகலாம். போயிட்டு எந்த அளவுக்கு சீக்கிரமாக விரைவாக மஸ்ஜிதுக்குள்ளே வந்துட முடியுமோ அந்த அளவுக்கு வந்துடணும். அந்த வெளியே செல்லக்கூடிய சுய தேவைக்காக வெளியே போகிற போது, ஒழு செய்ய போகிற போது, மலம் ஜலம் கழிப்பு செல்கிற போது வீணான பேச்சுக்கள் பேசக்கூடாது. அதுக்காக வேண்டி யார்கிட்டையும் பேசாம 10 நாளும் மௌனமாகவே இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அப்படி என்ன செய்யக்கூடாது? யார்கிட்டையும் பேசாம அப்படியே இருக்கணுமான்னு கேட்டால் அதற்கும் தடை விதித்திருக்கிறார்கள். 1-2 வார்த்தைகள் பேசிக்கொள்வதற்கு மார்க்க அறிஞர்கள் அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. ஒரு சில வார்த்தைகள் தேவைக்கு ஏற்ப என்ன செஞ்சுக்கலாம், ஒரு சில வார்த்தைகளை பேசிக்கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கடைசி அந்த ஏத்திகாஃப் இருப்பவர்கள் குறிப்பாக ஏன் ஏத்திகாஃப் இருக்கணும், ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்திகாஃப் இருக்க சொன்னாங்க? லைலத்துல் கத்ர் என்கிற மாபெரும் பாக்கியமான இரவில், ஒற்றைப்படை இரவில் அல்லாஹ் தஆலா அதை வைத்திருக்கிறான். அதை அடைந்து கொள்வதற்காக வேண்டித்தான் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருக்க சொன்னாங்க. எனவே 27 என்பது சஹீஹான கவுலாக இருந்தாலும், லைலத்துல் கத்ர் 27 என்பது சஹீஹான கவுலாக இருந்தாலும், ஒற்றைப்படை இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னதற்கிணங்க ஒற்றைப்படை இரவுகள், இரட்டைப்படை இரவுகள், எல்லா இரவுகளிலேயும் இஅ்திகாஃப் இருப்பவர்களும் சரி மற்ற நபர்களும் சரி, கடைசி இந்த 10 நாளில் இரவை ஹயாத்தாக்க வேண்டும் இபாதத்தில். குறிப்பாக இஅ்திகாஃப் இருப்பவர்கள் தஸ்பீஹாத்துகள், திக்ருகள், திலாவாத்துகள், சலவாத்துகள், குறிப்பாக Quran ஐ அதிகமாக ஓத வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஅ்திகாஃபில் Quran ஐ அதிகமாக ஓதியதாக நமக்கு முஹத்தீஸ்கள் சொல்லித்தராங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இதனுடைய உண்மையான சவாபை விளங்கி அதன்படி அமல் செய்கிற நல்ல நசீபை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. அல்லாஹு தாலா நம்மை நரக நெருப்பிலிருந்து அனைவரையும் பாதுகாப்பானாக. அவனுடைய பொருத்தத்தையும் மகஃபிரத்தையும் அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.